தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வேலைவாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு ஆகியவற்றை அருளும் கடலூர் மாவட்டம் மேல்பட்டாம்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கும் ஞான பார்வதி உடனாய சிவலோகநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடுநாடு என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியை வீரேந்திர சோழன் ஆட்சி புரிந்து வருகிறார். அவருக்கு கீழே நிறைய சிற்றரசர்கள் அந்தந்த பகுதிகளில் ஆட்சி செய்து வருகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் வீரேந்திர சோழனின் அரசுக்கு கீழே இருந்த சிற்றரசுகள் அனைத்தும் போதிய வருவாய் இல்லாததால் அரசுக்கு வரி கட்ட முடியவில்லை. அப்பொழுது வீரேந்திர சோழன் அனைத்து சிற்றரசர்களையும் அழைத்து உடனடியாக வரி கட்ட வேண்டும், இல்லையென்றால் உங்கள் தேசத்தை எங்கள் வசம் ஆக்கிக் கொள்வோம் என்று எச்சரிக்கை விடுக்கிறார். இதனால் அந்தந்த பகுதிகளைச் சார்ந்த சிற்றரசர்கள் செய்வது அறியாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் வயதான சிவபக்தர் ஒருவர் இந்த பகுதிக்கு வருகிறார். அவர் எப்பொழுதுமே நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே இருப்பார். அந்த சிவபக்தர் சில சிற்றரசர்களை சந்தித்து உடனடியாக இந்த பகுதியில் சிவபெருமானுக்கு ஒரு சிவாலயம் எழுப்புங்கள், உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு கிடைக்கும் என்று கூறுகிறார். இதையடுத்து அந்த பகுதியில் சிற்றரசர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சிவாலயத்தை அமைக்க முடிவு செய்தனர். அதற்கான இடத்தை தேர்வு செய்யும் வேலையையும் தொடங்கினார்கள். அப்பொழுது வானிலிருந்து ஒரு அசிரீரி மேல்பட்டாம்பாக்கம் கிராமத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கோவில் அமைக்கும்படி கூறுகிறது. அதன்படியே அந்த இடத்தில் கோவில் அமைக்கும் பணியை மேற்கொள்கிறார்கள் சிற்றரசர்கள். கோவில் வேலைகள் அனைத்தும் முடிந்து கும்பாபிஷேகம் செய்வதற்கான நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்காக சிற்றரசர்கள் அனைவரும் சென்று வீரேந்திர சோழனை அழைக்கிறார்கள். ஆனால் வீரேந்திர சோழனோ எனக்கு தர வேண்டிய வரியை செலுத்தாமல் அனைவரும் சேர்ந்து ஒரு கோவிலை கட்டிவிட்டு அந்த கும்பாபிஷேக விழாவிற்கு என்னையே அழைக்கவும் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்க வேண்டும் என்று கோபம் கொள்கிறான். அதற்கு சிற்றரசர்களோ, மன்னா, அந்த இடத்தில் ஒரு கோவிலை அமைத்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று ஒரு முதியவர் கூறினார். சிவபெருமானின் விருப்பம் அது என்று நாங்கள் நினைத்து அந்த இடத்தில் இந்த சிவாலயத்தை கட்டியிருக்கிறோம். அதற்கு வீரேந்திர சோழனோ அந்த முதியவரை உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஆனால் அரண்மனை காவலர்கள் அந்த தேசம் முழுவதும் தேடி பார்த்து அந்த முதியவரை கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பிவிடுகிறார்கள். இதனால் சிற்றரசர்கள் சொல்வது பொய்யாக இருக்குமோ என்று வீரேந்திர சோழன் கருதுகிறான். அப்பொழுதும் அங்கே ஒரு அசிரீரி ஒலிக்கிறது. சிவனடியார் வேடத்தில் வந்து எனக்கான ஆலயத்தை அமைக்கும்படி சிற்றரசர்களிடம் கூறியது நான் தான் என்று கூறியது. அப்பொழுதுதான் வீரேந்திர சோழனுக்கும் சிற்றரசர்களுக்கும் முதியவராக வந்தது சிவபெருமான்தான் என்ற உண்மை தெரிய வந்தது. இதையடுத்து தன் தவறுக்கு வருந்திய வீரேந்திர சோழ மன்னன் இறைவனே இங்கு வந்து ஆலயம் அமைக்கச் சொல்லியிருப்பதை நினைத்து மகிழ்ந்தான். மேலும் அவன் சிற்றரசர்களை பார்த்து, நீங்கள் ஆளும் பகுதி இனிமேல் உங்களுடையது. அங்கே நீங்கள் சுதந்திரமாக செயல்படலாம். எனக்கு வரி எதுவும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிவிடுகிறார். மேலும் அனைத்து சிற்றரசர்களுக்கும் வீரேந்திர சோழனே முடிசூட்டு விழாவை வைத்து இந்த கோவிலின் கும்பாபிஷேகத்திலும் கலந்து கொண்டு மனம் மகிழ்ந்திருக்கிறான். இவ்வாறு உருவானதுதான் மேல்பட்டாம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் சிவாலயம். இந்த ஆலயம் அந்த ஊரின் மைய பகுதியிலேயே அமைந்திருக்கிறது. 5 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கிறது. இந்த கோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் பிரதோஷ நந்தி, பலிபீடம், கொடிமரம் ஆகியவை உள்ளன. அவற்றின் எதிரில் வலது பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் இருக்கிறார்கள். இடதுபுறம் மேற்கு நோக்கியபடி ஞான பார்வதி அம்மன் அருளும் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த அன்னை 4 திருக்கரங்களுடன் திருக்காட்சி தருகிறார். மேல் வலது கையில் தாமரையும் இடது கையில் நீலோத்பவ மலரையும் தாங்கியிருக்கிறார். மற்ற 2 கரங்கள் அபய வரத முத்திரை காட்டுகிறது. அம்மனுக்கு நேர் எதிரிலும் ஒரு நந்தியும் பலிபீடமும் அமைந்திருக்கிறது. அர்த்த மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் கருவறையில் கிழக்கு திசை நோக்கியபடி பிரம்ம பீடத்தின் மீது பானலிங்கமாக சிவலோகநாதர் திருக்காட்சி தருகிறார். கருவறை கோஷ்டத்தின் வலது பக்கத்தில் முதலில் நாம் தரிசிப்பது நால்வர் சன்னதி. அடுத்தபடியாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்கை, விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன் திருக்காட்சி. இடது பக்கம் வள்ளி தெய்வானையுடன் சிங்காரவேலர் அருளும் சன்னதி, கஜலட்சுமி, நிருத்த கணபதி ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளையும் கண்டு வணங்கலாம். அடுத்ததாக ஆலயத்தின் தல விருட்சங்களான வன்னி மரமும் சரக்கொன்றை மரமும் வில்வ மரமும் அமைந்திருக்கிறது. ஆம், இந்த ஆலயத்தில் 3 தல விருட்சங்கள் அமைந்திருக்கிறது. இந்த மரங்களின் அருகில் நாகர், சரபேஸ்வரர், நரசிம்மர் ஆகியோரும் அருள்கிறார்கள். திருக்கோஷ்டத்தில் அதை சுற்றியுள்ள சுவர்களில் 63 நாயன்மார்களின் வரலாறுகள் பதாகைகளாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் 3 நந்திகள், 3 பலிபீடங்கள் உள்ளது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. வாரந்தோறும் ஞாயிறு அன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் இத்தல இறைவனுக்கு தேன், கரும்புச்சாறு, மஞ்சள் பொடி ஆகியவை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் வேலை இல்லாதவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதாகவும், நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்பும்படி பதவி உயர்வு அளிப்பதாகவும், வேலை பறிபோன நண்பர்களுக்கு அவர்களுடைய வேலை மீண்டும் கிடைப்பதாகவும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இவ்வாறு வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு மீண்டும் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கும் இறைவிக்கும் புதிய வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும்.
விழுப்புரத்திலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் விழுப்புரத்திலிருந்து சரியாக 15வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது மேல்பட்டாம்பாக்கம். இந்த ஊரின் பேருந்து நிறுத்தம் அருகிலேயே சிவலோகநாதர் திருக்கோவிலும் அமைந்திருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து ஏராளமான நகர பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் இந்த சாலை வழியாக இயக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.